அப்பா. என்னடா? எனக்கு வேணும்பா. திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா? எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் இருக்கு. இந்தா பாரு, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. படிக்கிற பையன் நீ, அதையே பார்த்துக்கிட்டு இருப்ப, படிப்பு கெட்டு போகும், தெரியுதா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். மோகன் 6ஆம் வகுப்பு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற பையன். நன்றாக படிப்பான். தன் காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். கூட பிறந்தது ஒரு தங்கை மட்டும். அப்பா தேவா EB ஆபீஸில் கிளர்க். அம்மா பாக்கியம் வீட்டோடு. சொந்த வீடு, எளிய இனிமையான வாழ்க்கை. மோகனின் கண்களில் பனிப்படலம், முகம் வாடிவிட்டது. சோர்வுற்றவனாய் பையையும் ரெடியாக இருந்த டிஃபன் பாக்ஸையும் எடுத்துக்கொண்டு அம்மாவை ஏறிட்டு முறைத்து ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெறுப்போடு ஸ்கூலுக்கு கிளம்பினான் என்று தான் சொல்ல வேண்டும். தாய்க்கு தெரியாதா தன் பிள்ளையின் ஏக்கம்? அவன் தன்னை பார்த்த பார்வையில் பொதிந்திருந்த அர்த்தத்தை புரிய முடியாதவளா அவள்? நீ கையால் ஆகாதவன் தானே என்பதை எவ்வளவு நாசுக்காய் தன் பார்வையால் தெரிவித்துவிட்டு செல்கிறான். அவளின் சதையும் இரத்தமும் தானே அவன். கண்களில் கசிந்த நீரை முந்தானையால் ஒற்றி கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். எங்க அவனும் தான் எத்தனை நாளா கேட்டுக்கிட்டு இருக்கான், வாங்கி கொடுத்தாதான் என்ன? அப்படி என்ன கேட்டுட்டான்? அவன் வயசு பையனுங்க வீட்டில் எல்லாம் இருக்கான், அதனால. அதற்கு மேல் பாக்கியத்திற்கு வார்த்தைகள் வரவில்லை. தொண்டை அடைத்தது. நன்றாக தெரியும் தன் கணவரை பற்றி. யார் சொல்லியும் எதுவும் கேட்க மாட்டார். 15 வருட குடும்ப வாழ்க்கையின் அனுபவம் அல்லவா? அவராக எது செய்தாலும் அந்த முயலுக்கு தான் 4 காலு. ஆனாலும் தன் பங்கிற்கு கடனே என்று சொல்லி வைத்தாள். பெத்த பாசம் அல்லவா? பாக்கியம், டிஃபன் பாக்ஸ் ரெடியா? நான் ஆஃபீஸ் போகிற வழியில் மாசிலாமணி வீட்டுக்கு போயிட்டு போகிறேன். அவங்க வீட்டு பை இங்கே இருக்கல்லவா, அதை கொடு, எடுத்துக்கிட்டு போகிறேன். தேவா ஆஃபீஸுக்கு ஆயத்தமானார். வேண்டாங்க, அந்த பையில ஏதாவது போட்டு கொடுக்கணும், நான் பிறகு மோகன்கிட்ட கொடுத்து விடுறேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். மாசிலாமணியும் தேவாவும் நல்ல நண்பர்கள், ஒத்த வயதினர். அதே போல மாசிலாமணியின் மகன் குமாரும் மோகனும் உற்ற நண்பர்கள். இருவரும் ஒரே பள்ளிக்கூடம், ஒரே வகுப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். மாசிலாமணியின் வீட்டை அடைந்த தேவாவை பள்ளிக்கூடத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்த குமார் வரவேற்றான். குமார் மிகவும் உற்சாகமாக காணப்பட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா எங்க என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று அப்பா ஒரு கண்ணாடி மீன் தொட்டி வாங்கிட்டு வந்தாங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் கூப்பிடுறேன் குமார் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். வேண்டாம் குமார், மீன் தொட்டி எங்கே இருக்கு, நானும் பார்க்கணும் தேவா சொல்ல, குமார், என் கூட வாங்க, இந்த ரூம்ல தான் இருக்கு என்று சொல்லி வழிநடத்த தேவா பின் சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். மீடியம் சைஸில் ஒரு கண்ணாடி தொட்டி, அதில் முக்கால் பாகத்துக்கு மேலாக தண்ணீர். அதற்குள் கருப்பு, சிகப்பு, மஞ்சள், வெள்ளை இப்படி பல கலர்களில் சின்ன சின்ன அழகு மீன்கள். அவைகள் உற்சாகமாக அங்கும் இங்குமாக நீந்தி கொண்டிருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். தொட்டிக்குள் பச்சை கலரில் ஒரு பிளாஸ்டிக் தவளை. அது வாயை திறப்பதும் மூடுவதுமாக மூச்சு விட்டு கொண்டிருந்தது. வாயிலிருந்து வெளிவரும் காற்று குமிழ்கள் நீர்மட்டத்திற்கு மேல் வந்து வெடித்து சிதறி கொண்டிருந்தன. தொட்டியின் கீழ்மட்டத்தில் கருப்பும் வெள்ளையுமாக சிறு சிறு கூழாங்கற்கள் சிதறி கிடந்தன. இரு வகையான நீர் தாவரங்கள் பிளாஸ்டிக் கப்புகளில் தொட்டியில் வைக்கப்பட்டிருந்தன. தொட்டி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். Good morning Deva. Good morning Mani. என்ன இதெல்லாம் புதுசா? ஒன்றுமில்ல, குமார் கொஞ்ச நாளா கேட்டுக்கிட்டு இருந்தான். அதான் நேற்று சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்கு என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லா அழகா இருக்கு. நான் கொஞ்சம் கைமாத்து கேட்டேன்ல, அதை வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் இரு, எடுத்துக்கிட்டு வரேன் என்று கூறி மாசிலாமணி அடுத்த அறைக்குள் போனார் என்று தான் சொல்ல வேண்டும். தனிமையில் தேவா வைத்த கண் வாங்காமல் மீன்களை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். திரும்பி வந்த மாசிலாமணி ஒரு கவரை தேவா கையில் கொடுத்து, இதில் 1000 ரூபாய் இருக்கு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த மாதம் தாரேன் என்று கூறி விடைபெற்றார் தேவா என்று தான் சொல்ல வேண்டும். ஆபீஸில் இருக்கையில் அமர்ந்த தேவாவுக்கு வேலை ஓடவில்லை. மனது பாரமாக இருந்தது. மீண்டும் மீண்டும் மீன் தொட்டியே கண்முன் வந்து போனது. மோகனும் இதைதானே கேட்டான். எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலையும் இருக்கு, நம்ம வீட்டுக்கும் ஒன்று வாங்கி தாங்கண்ணா. பாவம், காலையில் கிடைக்காதுன்னு தெரிஞ்சதும் என்னமா சோர்ந்து போயிட்டான். எவ்வளவு வேதனையோடு பள்ளிக்கூடம் போயிருப்பான். இன்னைக்கு வகுப்புல குமார் அவன் அப்பா அவனுக்கு மீன் தொட்டி வாங்கி கொடுத்ததை சொல்லி இருப்பான். சாயங்காலம் ஸ்கூல் விட்டதும் குமார் வீட்டுக்கு போய் மீன் தொட்டியை பார்த்துட்டு வருவான். அவன் மனம் எவ்வளவு வேதனைப்படும். நல்லா படிக்கிற பையன், இனி அவன் கவனம் படிப்பில் ஈடுபடுமா? பிஞ்சு மனம், ஏக்கம் அவன் மனசுல பாரமா படிந்து வடுக்களை அல்லவா உண்டாக்கிவிடும். இப்படியான எண்ணங்கள் தேவாவின் மனதில் அலை அலையாய் மோதின. ஒரு முடிவுக்கு வந்தவராய் தேவா பிற்பகலுக்கு அரை நாள் லீவு போட்டார். மாசிலாமணிக்கு போன் போட்டு கலர் மீன்கள் விற்கும் கடையை தெரிந்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். மதியத்திற்கு மேல் நேராக கலர் மீன் கடைக்கு சென்றார். கூட்டமில்லை. சிறிதும் பெரிதுமாக நிறைய வெற்று கண்ணாடி தொட்டிகள் விற்பனைக்காயிருந்தன. மற்றபடி நீர் நிறைந்த பெரிய பெரிய கண்ணாடி தொட்டிகளில் வகைக்கு ஒரு இனமாய் கலர் மீன்கள் ஒவ்வொரு தொட்டியிலும் இருந்தன. Gold fish, angel fish, guppies, black molly, white molly, பிளாட்டிஸ் இப்படியாக மீன் வகைகள். தேவா பெரிய சைஸ் மீன் தொட்டி ஒன்று வாங்கினார். ஒவ்வொரு வகை மீனிலும் 2 ஜோடி கேட்டார். கடைக்காரர் ஒரு பெரிய வெள்ளை பிளாஸ்டிக் பையில் தண்ணீர் நிரப்பி அதில் கலர் மீன்களை வலை கொண்டு பிடித்து போட்டு பிராணவாயுவையும் அடைத்து பையின் வாயை ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி தேவா கையில் கொடுத்தார். பின்னும் நீர் தாவரங்கள், மூச்சு விடும் பிளாஸ்டிக் தவளை, மீன் பிடிக்கும் வலை, கூழாங்கற்கள், டப்பாவில் அடைக்கப்பட்ட மீன் முனைவு இவைகளை ஒரு பார்சலாக கட்டி கொடுத்து ஒரு கணிசமான தொகையை கடைக்காரர் தேவாவிடம் பெற்று கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். காலையில் மாசிலாமணியிடம் ஒரு அவசர காரியத்துக்காக கைமாற்று வாங்கிய பணம் இதற்கு உதவியது என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா பொருட்களையும் ஒரு ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு அந்த கடையில் எடுபடி வேலை செய்யும் சிறுவனையும் உதவிக்கு அழைத்து கொண்டு தேவா வீடு வந்து சேர்ந்தார். சிறுவன் பொருட்களை எல்லாம் இறக்கி வைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தேவாவின் மனைவிக்கு ஒரே ஆச்சரியம். மோகன் கண்முன் தோன்றி மறைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தோஷமாயிருந்தது. அதோடு கூட வாழ்க்கையில் முதல் முறையாக தான் கேட்டபடி தனக்காக தன் கணவர் ஒரு காரியம் செய்திருக்கிறார் என்பதாய் நினைத்து பூரித்து போனான். பாவம், காலையில் மாசிலாமணி வீட்டில் தேவா மீன் தொட்டி பார்த்தது இதெல்லாம் பாக்கியத்துக்கு தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். தேவா மகிழ்ச்சியாக காணப்பட்டார். அவரின் பேச்சும் செய்கையும் பெருமிதமாக இருந்தது. மனைவி அதை ரசித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவியை அதட்டலாக, பிளாஸ்டிக் வாளியில் நல்ல தண்ணி கொண்டு வா, மீன் தொட்டி மேல காலை வெயில் விழணுமா, அதனால அந்த மேஜையை சுத்தப்படுத்தி இந்த ஜன்னல் பக்கம் போடு, இப்படியான ஏவுதல்களோடு கண்ணாடி தொட்டியை மேஜை மேல் வைத்து தண்ணீர் விட்டு மீன்களை தொட்டிக்குள் குடியேற்றினார். சிறுவனும் பாக்கியமும் இதற்காக அந்த சிரத்தை எடுத்து கொண்டார்கள். சிறுவனுக்கு பணம் கொடுத்து நன்றி கூறி அனுப்பி வைத்தார். அதன் பின்பு கணவனும் மனைவியும் கண்ணாடி தொட்டியில் கலர் மீன்கள் சுற்றி சுற்றி வலம் வருவதை ரசித்து கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அழகா இருக்குல்ல? தேவா பேச்சில் பெருமை தொனித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, இந்த மீன் பேர் என்னங்க என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சற்றும் எதிர்பாராத பாக்கியத்தின் இந்த கேள்விக்கு நிதானமாக உண்மையை சொன்னார் தேவா. எனக்கு தெரியாது, இனிதான் தெரிஞ்சிக்கணும் என்று சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுல ஆண் எதுங்க, பெண் எதுங்க? இதெல்லாம் முட்டை போடுமா, குட்டி போடுமா, என்ன இறை சாப்பிடும்? சட்டென கோபப்பட்ட தேவா எரிச்சலுடன், தெரியாதுன்னு சொன்னேன்ல, உன்னை போலதான் நானும் என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். மௌனத்தில் சில மணித்துளிகள் மறைந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். மோகனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நாம தான் இந்த மீன்களையும் தொட்டிகளையும் கவனிச்சுக்கணும், பத்திரமா பாதுகாக்கணும். அவன் படிப்பு இந்த மீன் தொட்டியால் கெட்டு போகக்கூடாது. என்ன சரிதானே? பேசும்போது தேவாவுக்கு தொண்டை கரகரத்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் சாயங்காலம் மோகன் வீட்டுக்கு வந்ததும் இந்த மீன் தொட்டியை திடீர்னு பார்ப்பான். ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுவான்ல. காலையில் பாவம் புள்ள ரொம்ப சோர்ந்து போயிட்டான் இல்லை என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தேவாவின் கண்களில் உதிர்த்த இரண்டு சொட்டு கண்ணீர் துளிகள் அந்த மீன் தொட்டியில் விழுந்து தண்ணீரோடு கலந்து போனது. அதை கண்டும் காணாதவள் போல அந்த இடத்தை விட்டு அகன்றாள் பாக்கியம். ஆம், அவள் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் கசிந்திருந்தது என்றாள் என்றான்.